Surprise!
இன்னும் தன்ராஜ் கடை வரும், ஊரியா சின்ன ஊரியெல்லாம் கிடைக்குது. ராஜியா.
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த வீடியோ தான். உரம் போட்டோம் உரம் போட்டோன்னே சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஆனால் என்ன உரம்னு இது வரைக்கும் காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க. அதுக்காக தான் சரி உங்ககிட்ட வீடியோவில் காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். சோளத்துக்கு வந்து இந்த உரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தோம். ஊரியாவோட எக்ஸஸாக என்ன கலந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்ராஸ்டி அப்படிங்கிற உரம் தான். இந்த உரத்தோட பேர் வந்து கலப்பரம்னு சொல்லுவாங்க. இது வந்து மிக்ஸ் பண்ணி ஊரியாவோட மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா சோளம் நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் போட்டிருக்கோம். அப்புறம் அடி உரம் வந்து பாட்டன் பாஸ் போட்டு தான் சோளம் ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் சரி இது எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க எப்படி கலக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊரியா 5 மூட்டை, இந்த உரம் வந்து 3 மூட்டை, மொத்தம் 8 மூட்டை உரம் 3 ஏக்கராவுக்கு போட்டோம். இதை விட நீங்கள் அதிகமாக போடுவீங்களா இல்லை கம்மியாக? நான் இப்போ சொல்கிறது அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக போடுறோங்கிற மாதிரி இருந்தால் 3 ஏக்கராவுக்கு எத்தனை மூட்டை போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் விவசாயம் பண்ணுற யாராவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து 3 ஏக்கராவுக்கு 8 மூட்டை உரம் போட்டோம். அது வந்து உங்ககிட்ட சரி ரிப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு இப்போ என்ன காட்ட போகிறேன்னா உரம் போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்படி தான் நாங்கள் சோளக்காட்டில் உள்ள வந்துட்டு இப்படி தான் போடுவாங்க. இப்படி போட்டாலும் நிறைய எப்படின்னா மேலெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் கை வந்து பேண்ட்டு போட்டு கை ஃபுல்லாக ஷர்ட் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அரிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி தான் உரம் காட்டில் போடுவாங்க. சரி உங்ககிட்ட அதை நேர்லேயே காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோவாக எடுத்தேன். அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு விவசாயத்தை பற்றி வீடியோ வந்துகிட்ருக்கோம். ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுக்குறீங்க, இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ தூரம் நான் வந்து விவசாயத்தை பற்றி போடுறேங்கிறத நிறைய மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்கங்கிறத எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்து இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க, நாங்கள் எப்படி என்ன விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். நானும் வீடியோ எடுக்கிறேன். அடுத்தடுத்து என்ன வீடியோ வேணும்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொன்னீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேன். அப்புறம் ஒரு மரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்தோட பேரும் தெரியல, இது என்ன மரம்னு தெரியல. இது ஒரு காய் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதோட பழம் பழுத்தா டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் அதோட பழத்தோட நேம் தெரியல. இது எதுவுமே தெரியலங்கிறீங்களே, எப்படி இந்த காட்டில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நான் சொல்லும் போதே மைண்ட்ஸில் வரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம், ஒரு செடி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து கொண்டாந்து சரி நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நட்டு வச்சோம். ஆனால் அது வைக்கும்போது சின்ன செடியாக கொடுத்துருந்தாங்க. வளர வளர பெருசாயிருச்சு. அதோட பேர் என்னன்னே தெரில. சரி வளரட்டும் அப்படின்னு சொல்லி வச்சிட்டோம். பாருங்கள், ஆப்பிள் மாதிரியே இருக்குது. இது என்ன ஆப்பிள் ஒரு அந்த பழம் மாதிரி இருக்குது, ஆனால் ஆப்பிளாக இது என்னன்னு தெரில. இது ஆனால் சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் ஒரு புளிப்பு, பட் அப்படியே கொஞ்சம் லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டில் இருக்குது, தண்ணி மாதிரி இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், சரி இதை உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி. இதுக்கு பேர் தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட பேர் என்னன்னு தெரியல. இது வந்தால் ஊட்டி ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் காட்டில் வேலைக்கு வந்தாங்கன்னா இதோட பேர் என்னன்னு தெரியும். வந்து பறித்து சாப்பிட்றாங்க. இது கொஞ்சம் நல்லா புளிப்பு டேஸ்ட்டு இது மாதிரிலாம் இருக்குது. அதனால சரி சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்குது அப்படின்னு சாப்பிட்றாங்க. இதோட டேஸ்ட் பற்றி என்னன்னே தெரியல. உங்களுக்கு யாருக்காவது இதோட பேர் என்ன, இதோட டேஸ்ட்டு, இந்த மரத்தோட பேர் என்னன்னு தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கும் அந்த பேர் வேணால் ஃபுல் நேம் தெரியல. இதோட பழத்தோட பேர் என்னன்னு தெரில, தெரியாமல் ஆனால் வச்சுருக்கோம். பிள்ளைங்களாம் வந்தால் இது வந்து நிறைய பறித்து சாப்பிடுதுங்க. அந்த புளிப்பு டேஸ்ட்டு, இனிப்பு இது மாதிரி இருக்கிறதுக்கு. பச்சை காயாக இருந்தால் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃபுல்லாக காய் வந்து பழம் இல்லாத டைமில் இப்படி வந்து காய் நிறைய, இப்போ வந்து மழை சீசனுங்கிறதுனால நிறைய காய் வச்சிட்ருக்கு பூவோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் காட்டில் பக்கத்தில் செம்பருத்தி செடி. அது சரி உங்ககிட்ட காட்டலாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டலாம். நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ வந்து எங்கள் மரத்தில் வந்து என்னென்ன பழம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் காட்டுறேன். என்ன பழம் வச்சுருக்கோம், அது என்னென்ன மரம் வச்சுருக்கோம், அதில் எது எதில் காய் இருக்குது, எது எதில் காய் இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவை நான் காட்டுறேன். அடுத்தடுத்து வீடியோ வந்து எங்கள் காட்டில் நாங்கள் என்ன வச்சுருக்கோம், என்ன பழம் செடி, பூ செடி இதிலேருந்து அனைத்து A to Z வரைக்கும் உங்களுக்கு நான் ரீப்ளே பண்ணுறேன், பாருங்கள். அடுத்தடுத்து சூப்பரான வீடியோ வரும். இல்லை எங்ககிட்ட வேறு ஏதாவது வீடியோ என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் விவசாயத்தை பற்றி கேளுங்க. எனக்கு எதுவும் தெரியலனாலும் எங்கள் தாத்தா ஆயா கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு உண்டான வீடியோ வந்து போடுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ சூப்பரான வீடியோ தான் வந்துட்டுருக்கோம், வரும். இப்போ வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வயலில் நஞ்சு அடிக்கிறாங்க, அந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக வர வீடியோ அதுதான் நினைக்கிறேன். இப்போ தான் டிராக்டர் விட்டு வயல் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்தது அந்த வீடியோ வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி பாய், டாட்டா, நெக்ஸ்ட்.